ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே யார் பெரியவன்? பெரியவனாக இருக்கணும்னா அதற்கு என்ன வழி? இந்த ஸ்டோரியில் குயிக்காக பார்க்கலாம் வாங்க. இது ஒரு மாடர்னான காடு. அங்கே டாக்டர் குரங்கு, இன்ஜினியரான கரடி, ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒரு எலி எல்லாரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் தினமும் பேசுறது என்ன அப்படின்னா, டாக்டர் குரங்கு சொல்லும், நான் இல்லாமல் உடம்பு சரியில்லாத யாரும் மீண்டு வர முடியாதுன்னு சொல்லும். அதே நேரத்தில் இன்ஜினியரான கரடி சொல்லுது, ஏறக்குறைய படித்தவங்க எல்லாரும் என்கிட்ட தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதே நேரத்தில் ஐடி ஒர்க்கில் வேலை பார்க்குற எலி சொல்லுச்சு, எங்களோட கோடிங்கும் லேப்டாப்பும் இல்லாமல் உங்கள் ஒர்க்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்லுச்சு. இவங்க மூணு பேரும் அந்த மாடர்ன் காட்டில் உள்ள ஸ்கூலுக்கு ஸ்பீச்சுக்காக போகிறாங்க. மூணு பேரோட ஸ்பீச்சும் நிறைவடையுது. அங்கே உள்ள ஏஐ ரோபோட் கேட்குது, நீங்கள் மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புகழ்ந்து பேசுகிறீங்க, உண்மையான பெரியவர் யாருன்னு நாங்கள் எப்படி நம்புறது? அந்த மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்க்குறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியலை. அப்போது அந்த ஏஐ ரோபோட் சொல்லுது, யார் ஒருத்தங்க தன்னோட வேலையை பற்றி பெருமைப்படுத்தாமல் அடுத்தவங்களையும் மதிக்க தெரியுதோ அவங்க தான் உண்மையான பெரியவன்னு சொல்கிறான். அன்னையிலேருந்து அந்த மூணு பேருமே தங்களோட குணங்களை மாற்றிக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் நாம் நம்ம பெருமையை மட்டுமே பேசாமல் அடுத்தவங்களோட முக்கியத்துவத்தையும் உணர்ந்தாதான் நாமளும் பெரியவங்களா ஆகலாம்.